I Events present FilmFlick Stars of Tamil Nadu 2024.
ஒரு டைம் தான் பிரியாணி கொடுத்தேன்னு நினச்சேன். இல்லைண்ணே, ரெண்டு முறை வந்தது, ஆடியோ ரிலீஸ்க்கு வந்தது.
வெள்ளை வேட்டி கட்ட 550 ரூபா இருந்தால் போதும்டா.
டாடாவை பற்றி பேசும்போது ஏன் படம்ன்றதை தாண்டி எங்கள் படம் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன்.
இந்த வருடங்கள் வந்து சமீபத்தில் சொன்ன மாதிரி தான் நிறைய படங்கள் வந்துச்சு. ஆனால் இந்த படங்கள் வந்து ஒரு செட் ஆஃப் படங்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து நீங்க இடம் பெற்றுச்சு. அந்த வரிசையில் இந்த படம் வந்து ஒரு முதல் 10 படங்கள் வரிசையில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு கதையை தாண்டி, ஒரு உணர்வை தாண்டி என்றைக்குமே வந்து ஒரு ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவாங்களா, அந்த படத்துக்கான 100% எக்ஸாம்பிள் இந்த படம் தான். டாடா படத்தினுடைய இயக்குனர் கணேஷ் பாபு அவர்களுக்கு தான் அந்த விருது போது ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். இந்த விருதை வழங்குவதற்காக நம் அனைவருக்கும் பிடித்த அன்பு அண்ணன் salem rr tamilselvan sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும். உங்க முகத்தை கண்டா எங்க
வெள்ளை வேட்டி கட்ட 550 ரூபா இருந்தால் போதும்டா. ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார் அழைப்பு வந்ததுக்கு. பிரதர், டாடா படம் நிறைய பேசிட்டோம், படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏதாவது ஒரு இடத்துல இவங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல விட்டோமே, ஏன்னா எப்பயும் எல்லா மேடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல முடியாது. டாடா படத்துக்கு உழைப்புக்கு நிறைய பேர் காரணம், இவருக்கு நம்ம நன்றி சொல்ல விட்டோமேன்னு யாராவது இருக்காங்களா பேலன்ஸு?
எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதான் சொல்கிற இடத்துல டாடாவை பற்றி பேசும்போது ஏன் படம்ன்றதை தாண்டி எங்கள் படம் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அது நிறைய பேருடைய உழைப்பு அந்த படத்தில் இருந்திருக்கு. அதான் அது எங்கள் படம்னு நான் சொல்கிறது தான் நான் சொல்கிற பெரிய நன்றின்னு நினைக்கிறேன். ஸோ அது அப்படி தான்,
கண்டிப்பாக இதே டீம், அதாவது கவின் அண்ணன் நீங்கள் அதே டீம் அப்பில் அடுத்த படம் நான் எதிர்பார்க்கலாமா?
கதையை பொறுத்து தான் அது. ஸோ கதை அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க.
Thank you so much bro. அண்ணே எப்படி இருக்கீங்க அண்ணே?
நல்லா இருக்கும் படம்.
சிறப்புண்ணே. டாடா படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு படம்?
அது என்னுடைய நண்பர் அம்பேத்குமார் ப்ரொடியூசர், வந்தவாசியோட எம்எல்ஏ, அவர் எடுத்த படம். அது படம் எப்படி இருந்ததுங்கிறத விட நான் கொடுத்த பிரியாணியை பற்றி தம்பி வந்தோடனே சொன்னார். அந்த படத்தில் விழாவுக்கு நான் ஒரு டைம் தான் பிரியாணி கொடுத்தேன்னு நினச்சேன். இல்லைண்ணே, ரெண்டு முறை வந்தது, ஆடியோ ரிலீஸ்க்கு வந்தது, படம் வெளியீட்டுக்கு வந்ததுன்னு சொன்னார். இதனால் நினச்சேன் தம்பியோட நினைவாற்றல் இன்னும் எந்த உச்சத்துக்கு போகுமோன்னு. ஆமாம், அவர் நல்லா வரணும்.
ஏன்னா நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், என் லைஃப் மாறினது வந்து அந்த ப்ரெஷ் ஷோ ஒன்று. அந்த ப்ரெஷ் ஷோவில் ப்ரெஸ்ஸு படம் பார்த்ததுக்கப்புறம் அன்றைக்கி அவங்க போட்ட ட்வீட்டு, போட்ட போஸ்ட் எல்லாம் வந்து ரீச் ஆச்சு. அன்றைக்கி அந்த ப்ரெஷ் ஷோக்கு சார் தான் பிரியாணி அனுப்புகிறார். அவரோட பிரியாணி தான் வருது. ஸோ எல்லாருக்கும் கொடுக்குறோம். அன்றைக்கி எல்லாம் படம் பார்த்துட்டு போய் நைட்டு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டோம். எனக்கு அது பக்கெட் பக்கெட்டாக வருது. ஸோ சார் தான் ஸ்பான்சர் பண்ணார் பிரியாணி கூட. ஸோ ரொம்ப முக்கியமான நாள் என் லைஃப்பில் மறக்க முடியாத நாள். அதில் சேலம் ஆர்ஆர் பிரியாணியும் இருக்குது.
மொத்தமாக பான்சர் இல்லை, எனக்கு மறுநாள் 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. எம்எல்ஏ என்ன நினச்சா தெரியல, வந்தது. முடிஞ்ச அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்தோம்.
Thank you so much. Thank you.
Thank you.
நம்மளுடைய சேலம் ஆர்ஆர்னை கொடுக்க நம்முடைய கணேஷ் பாபு சார் அவார்டு பெற்றுக்கொள்வார். So award please. Thank you so much Salem RR sir மற்றும் கணேஷ் பாபு சார் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you brother.